வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்படியே பாட்டியை பார்த்து எல்லாருமே எல்லாருமே அங்கே அழுதுகிட்டே இருக்காங்க. அழுதுகிட்டே இருக்கும்போது ராஜாங்கம் அந்த எழுதி வச்ச எல்லா உறுதிமொழி அப்படியே வாசிக்கிறாரு. அதை எல்லாமே சேதுவும் சொல்கிறாங்க, தமிழ் ரெண்டு பேருமே சேர்ந்து கையை நீட்டி அப்படியே உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இனிமே நான் நடந்த எல்லாத்தையுமே மறந்துட்டு சேதுவோட சேர்ந்து வாழ்வேன், நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உறுதிமொழி எடுக்கிறாங்க. எடுக்கும் போது அப்படியே கோபமாக வருது. தாமரையோட அம்மா அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருச்சு இந்த கிழவி, என்ன பண்ணி வச்சிருக்கு, இது ஏன் இப்படி பண்ணுதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அப்படியே பாட்டியும் பார்க்குறாங்க. அப்பா நல்லபடியாக என் பேரன் பேத்தி ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அதுக்காக தான் நான் வந்து இறக்குற மாதிரி இப்படி நடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உக்காஞ்சிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க உட்காந்துட்டே இருக்கும்போது மூக்கு மேலே ஒரே ஒரு ஈ வருது. ஐயோ என்ன இது, இந்த ஈ இப்படி பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூஞ்சி சுற்றி சுற்றி எடுக்கிறாங்க. ஆனால் அந்த ஈ அப்படியே உட்காந்துட்டே இருக்குது. அப்படியே மூஞ்சி அப்படியே சுழிக்கிறாங்க. அதை ஒருத்தர் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன இது, அப்பத்தா இறந்துடுச்சின்னு பார்த்தா ஆனால் மூக்கு வந்து ஒரு மாதிரி ஃபேஸ்லாம் ஒரு மாதிரி ஆகு, இது அப்படியே மூவ் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. ஐயோ கடவுளே, இந்த ஈ என்ன இப்படி பண்ணுதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே டென்ஷனாக பார்க்குறாங்க. உறுதிமொழி எடுத்துகிட்டே இருக்காங்க. எடுத்துக்கிட்டே இருக்கும்போது பட்டுன்னு பாட்டி அப்படியே தும்புறாங்க. தும்புனவுடனே எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன இது, பாட்டி உயிரோடு இருக்காங்களா அப்படின்னு சேது அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு பயங்கரமாக திட்டுறாரு. ஆமாம் எதுக்கு எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சேது பயங்கரமாக பாட்டியை பிடிச்சி திட்டுறாரு. என்ன என்னம்மா என்ன சேதுவையும் இந்த தமிழையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா, உங்களுக்காக அழுது அழுது கண்ணில் இருக்க தண்ணியெல்லாம் போயிடுச்சு, ஏன் எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. பாட்டியால் எதுவுமே பேசவே முடியல. அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு சேதுவோட மாமா. ஐயோ என்ன இது, அப்பத்தா இப்படி மாட்டி விட்டுருச்சே, என்ன பண்ணுறதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் அப்படியே நின்றுட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாருமா, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, சேதுக்கு தமிழை பிடிக்கல, அதனால நீ எதுக்குமா சேர்ந்து வாழ சொல்கிற, அதெல்லாம் வாழவே முடியாது, நீ ஏம்மா இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்ட, அதுவும் ஒரு அமைச்சர், அமைச்சரோட அம்மா மாதிரி நடந்துக்கிட்ட ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அங்கே வந்தவங்க எல்லாருமே அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே பாட்டி பார்த்துட்ருக்காங்க. ராஜாங்கத்துக்கும் கோவமாக வருது. கிட்ட பேசுகிறார் வந்து, இங்கே பாருமா, இனிமேல் நீ என்கிட்ட வந்து பேசவே கூடாது சரியா, நீ பண்ண தப்புக்கு உனக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு ராஜாங்கமும் பயங்கரமாக பாட்டியை திட்டுறாரு. திட்டிட்டு அங்கேருந்து அப்படியே ரொம்ப கோவமாக போகிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. எல்லாருமே சேர்ந்து மாற்றி மாற்றி திட்டிகிட்டே இருக்காங்க. திட்டினவுடனே அங்கேருந்து அப்படியே வராங்க. இங்கே பாருங்க பாட்டி, எதுவும் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் எல்லாருமே கையை பிடிக்கிறாங்க. இல்லை நான் எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. தமிழ் வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அவங்க அம்மா கிட்ட அப்பா கிட்ட எல்லா யார்கிட்டையுமே சொல்கிறாங்க நடந்த எல்லாத்தையுமே. பாட்டி எனக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது, ஆனால் வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையுமே ரொம்ப திட்டு வாங்குறாங்க, ரொம்ப பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு தமிழ், என்னதான் இருந்தாலும் பண்ணது தப்பு தானே, அவங்க இறந்துட்டாங்கன்னு நினச்சி எல்லாருமே எப்படி அழுதாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இது எல்லாமே நடிப்புன்னு தெரிஞ்சால் எல்லாருக்குமே கோவம் தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா சொல்கிறாங்க.
சொல்கிறதெல்லாம் புரியுது. ஆனால் பாட்டியை நினச்சா ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. அப்பத்தா ரொம்ப பாவம். அதுவும் மாமா பேச வேணான்னு சொல்லிட்டாரு தெரியுமா? என் வீட்டுக்காரர் எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக திட்டிட்டாங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்பத்தாவை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க.